Hello friends, welcome to Tamil Infovores. நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு 22.5 அடிக்கு 35 அடி அளவுள்ள ஈஸ்ட் ஃபேஸிங் கிழக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிளானை நமக்கு வந்து கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 35 அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். தெற்கு வடக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 22.5 இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் ஒரு 750 ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்கும். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 BHK, அதாவது 2 பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளான் நமக்கு மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வந்து கிழக்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து ஒரு மெயின் கேட் போடுற மாதிரி இருக்கும். ஸோ மெயின் கேட் வழியாக போகும்போது நமக்கு வந்து இங்கே வந்து போர்ச் வந்துடும். ஸோ போர்ச் தாண்டி மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஹால் வந்துடும். ஸோ இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து ஹால் ஏரியா. ஹாலுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு ரூம், ரைட் சைடில் ஒரு ரூமாக வந்து ஸ்ப்ளிட் ஆகிற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து மாஸ்டர் பெட்ரூம். ஸோ இது ஒரு பெட்ரூம். அடுத்து செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்துடும். அடுத்து கிச்சனை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இங்கே ஹால் இருந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து கிச்சனாக வரும். இந்த பிளானை நமக்கு வந்து டைனிங் வந்து செப்பரேட் வந்து ப்ரொவைட் பண்ணல. ஸோ காமன் டாய்லெட் தான் போட்டிருக்கோம். நமக்கு இந்த ரெண்டு பெட்ரூம் வந்து அட்டாச் டாய்லெட் எதுவுமே இல்லை. ஹால் இருந்து நம்ம சென்டரில் யூஸ் பண்ணுற மாதிரி இங்கே ஒரு காமன் டாய்லெட் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் இருக்கக்கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் 5 கேல் சைஸில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். ஸோ மெயின் டோர்லேயே உள்ளே போகும்போது ஹால் வரும். ஹாலில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 3 விண்டோ வரும். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து வடக்கு சுவத்தில் இங்கே ஒரு விண்டோ, அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு விண்டோ வர மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிழக்கு சுவத்தில் மெயின் டோருக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு விண்டோ வர மாதிரி இருக்கும். அடுத்து ஹால் இருந்து நம்ம கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு 4 கேல் சைஸில் ஒரு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஓப்பன் வழியாக போகும்போது கிச்சனில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த தெற்கு சுவத்தில் ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால் இருந்து நம்ம காமன் டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுற நமக்கு வந்து 2.5 கீழ் சைஸில் ஒரு UPVC door வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு வெண்டிலேட்டர் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால் இருந்து பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு மெயின் பெட்ரூம் 3 கீழ் சைஸில் ஒரு டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விண்டோ, அதாவது மேற்கு சுவத்தில் ஒரு விண்டோ, அடுத்து பார்த்தீங்கன்னா தெற்கு சுவத்தில் ஈசான் இழுத்த இடத்துல ஒரு விண்டோ வர மாதிரி இருக்கும். அடுத்து ஹால் இருந்து செகண்டரி பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து 3 கேல் சைஸில் ஒரு டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் வந்து இங்கே ஒரு விண்டோ, அதாவது மேற்கு சுவத்தில் ஒரு விண்டோ, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வடக்கு சுவத்தில் ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வந்து ஈசான் இழுத்துற மாதிரி வர மாதிரி இருக்குது. வாஸ்துப்படி பார்க்கும்போது போர்ச்சு ஹால் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் கார்னர் வடகிழக்கு பகுதியான ஈசானிய மூலையில் வந்துருச்சு. அக்னி மூலையில் கிச்சன் வந்துருச்சு. குபேர மூலையில் ஒரு பெட்ரூம், அடுத்து பார்த்தீங்கன்னா வாயு மூலையில் ஒரு பெட்ரூம் போட்டாச்சு. இந்த பிளான் வந்து கிழக்கு பார்த்துருக்கிறதுனால நம்ம சவுத் ஈஸ்ட் கார்னர், அதாவது தென்கிழக்கு மூலையான அக்னி மூலையில் வந்து வாஸ்துப்படி வந்து ஸ்டேர் கேஸ் வந்து போட்டாச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளானை கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்துடலாம். இந்த போர்ச் பார்த்தீங்கன்னா வந்து 6 அடிக்கு 11.5 அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேர் கேஸோட சைஸ் வந்து 6 அடி லேண்டிங் போட்டு நீளவாக்கில் பார்த்தீங்கன்னா வந்து 10 அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து கிச்சனோட சைஸ் வந்து 10க்கு 10 சைஸ் வர மாதிரி இருக்கும். அடுத்து ஹால் பார்த்தீங்கன்னா வந்து 16 அடிக்கு 10 அடி 7 இன்ச் வர மாதிரி இருக்கும். அடுத்து வந்து காமன் டாய்லெட் வந்து 5.5 அடிக்கு 5 அடி வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பான டாய்லெட்டாக கிடைக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தது பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் இந்த பெட்ரூம் வந்து 10.75க்கு 10 அடி வர மாதிரி இருக்குது. அடுத்து செகண்டரி பெட்ரூம் வந்து 10.75க்கு 11 அடி 1 இன்ச்சு வர மாதிரி இருக்குது. ஸோ டோட்டலாக நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 35 22.5 போடுறப்ப டோட்டல் ஏரியா மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு 787.5 ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது 1.81 சென்ட் வர மாதிரி இருக்குது. இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சது நான் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.